இனிய வணக்கம் மேசம் நம்ம இன்னைக்கு வீடியோ வீடியோ பதிவுக்கு முன்னாடி மனதார வணங்கிட்டு போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் ராசி மண்டலத்துல பன்னெண்டு ராசிகள்ல முதலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட மேசம் ராசி இவங்க உண்மையா வாழக்கூடியவங்களா இருக்காங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க எந்த செயலை செஞ்சாலும் வேகத்தோட செய்வாங்க பொறுப்பா செய்வாங்க அந்த வெற்றி அடைவாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க மேசம் ராசிக்காரங்க தேனீக்களை போல சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க ஒரு நிமிஷம் கூட ஓய்வெடுக்க மாட்டாங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த வெற்றி அடைய கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க எல்லார்கிட்டையும் வெளிப்படையா பேசுவாங்க நல்லவங்க கெட்டவங்க படிச்சவங்க படிக்காதவங்க உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் உறுதியோட மனப்பான்மையோட செய்யக்கூடியவங்களா இருக்காங்க அன்னப்பறவை எப்படி பாலையும் பால் இருக்கிற தண்ணியையும் தனித்தனியா பிரிக்குது அந்த மாதிரி உலகத்துல இவங்களோட குணம் வெள்ளை குணங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நல்ல சிந்தனைக்கும் நல்ல யோசனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க ஒருத்தங்க கிட்ட பேசும்போது சரிங்க ஒரு செயலை செய்யும்போது சரி இந்த செயலை செய்யலாமா இந்த சொல்ல இவங்க கிட்ட போய் சொல்லலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்குது ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க செயல்படுவாங்க இவங்க மனசாட்சிக்கு மட்டும் தாங்க பயப்படுவாங்க யார கண்டும் பயப்பட மாட்டாங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க உழைச்சா வாழ்க்கையில நம்ம பெரிய இடத்துக்கு போலாம் அப்படிங்கறத முழு மனதோட நம்ப கூடியவங்களா இவங்க அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மேசம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க மேசம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம் சிம்மம் தனுசு மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாது நினைச்ச விஷயத்தையெல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடைய கூடியவங்களா இவங்க இருக்காங்க ராசிக்காரங்களே உங்களோட கிரகநிலை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க

அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க இந்த மாதம் நாசிநாதன் செவ்வாயின் மூலமாக உங்க வாழ்க்கையிலே நீங்க எந்த முடிவை எடுத்தாலும் துல்லியமாக துணிச்சலாக முடிவெடுக்க போறீங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா மறைய போகுதுங்க குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் முழுமையாக காணாம போக போகுதுங்க உங்களை இது வரைக்கும் மதிக்காம இருந்தவங்க குழந்தைங்க உங்களோட சொல்படி கேட்டு மதிக்க போறாங்க உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க இந்த பதிவு முழுமையாக மேசம் ராசிக்காரர்களுக்கானது கடந்த பல வருஷமா கஷ்டப்பட்டு இனி வரக்கூடிய சில மாதங்கள் அதிசயமான மாதங்களாக இருக்க போகுதுங்க சந்தோஷமான மாதங்களா இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மாதமாக இனி வரக்கூடிய மாதங்கள் இருக்க போகுதுங்க செவ்வாய் பகவான் சகோதர நிலம் பூமிக்கு அதிபதி கோபம் ஆக்ரோஷம் தரக்கூடியவங்களா இருக்காங்க சிவப்பு நிறம் நெருப்பு உடற்பயிற்சி விளையாட்டுத்துறை இதற்கெல்லாம் தொடர்புடைய கிரகமா நம்மளுடைய செவ்வாய் கிரகம் இருக்குதுங்க ஜூலை மாசத்துல சிம்மம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு செவ்வாய் பகவான் போறாருங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போகக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க இந்த காலகட்டத்துல மேசம் ராசிக்காரங்களே நீங்க எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்றைய நாள் நல்ல நாள் அற்புதமான நாள் நாளைய நாள் நல்ல நாள் அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் நீங்க என்னன்னுங்க இனி வரக்கூடிய மாதங்கள்ல இருக்கக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நீங்க சிறந்த பரிகாரம் எல்லாம் பண்ணணுங்க பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுங்க நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க முருக பெருமான பௌர்ணமி என்னைக்கு வழிபாடு செய்யுங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெடுதல் எல்லாம் காணாம போயிரும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் பௌர்ணமி என்னைக்கு உனால முடிஞ்சதுன்னா திருச்செந்தூர் போய் முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் அளவுக்கு அன்னதானம் அதுவும் அந்த அந்த பௌர்ணமி அன்னதானத்தை உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க அன்னதானம் பண்ணும் போது திருச்செந்தூர் முருகா போற்றி திருச்செந்தூர் முருகா போற்றி கருணை கடலை கந்தா போற்றி என்ற மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே அன்னதானம் பண்ணுங்க உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும் மற்ற நாட்கள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு உணவு வழங்குங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிருங்க கிரகநிலை மாற்றங்கள் செவ்வாய் பயிற்சி செவ்வாய் அப்படின்னாவே முருகன் தாங்க ஆறுக்குரியவர் ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தின் அதிபதியான சூரியன் நட்சத்திர பயணிக்கும் பயணிக்கும்போது கடனை அடைச்சு முடிக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாக போகுதுங்க அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க கடனால உங்க வாழ்க்கையில வந்த மன அழுத்தங்கள் அனைத்துமே குறைய போகுதுங்க நம்மளோட மேசம் ராசிக்காரங்க என்ன பண்றாங்கன்னா பிரகாசமான வாழ்க்கைக்கு எதிர்காலத்தை அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களா இருக்காங்க உங்க வாழ்க்கைக்கான சில விதிமுறைகளை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் எப்பவுமே முருகனை வழிபாடுங்க உங்களோட பர்ஸ்ல முருகனோட படத்தை வச்சுக்கோங்க நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை மைண்ட்ல வச்சுக்கோங்க உங்களோட சுய ஜாதகத்தை வாய்ப்பு இருந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போயிட்டு கொடுத்து என்ன கிரக நிலை நடந்துகிட்டு என்ன தசா புத்தி நடந்துகிட்டு இருக்கு தற்போதைய காலகட்டம் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க அதற்கான பரிகாரத்தையும் பண்ணிக்கோங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் முருகனை மட்டும் மனசுல நினைச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நீங்க கூடிய மாதமா இருக்குதுங்க வாழ்க்கையில ஆகஸ்ட் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கு தொடர்ந்து இரண்டு மாதங்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறார் இதன் காரணமாக நீங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாங்குவீங்க நிலம் வாங்குவீங்க நட்டு வாங்குவீங்க புதுசா ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க புதுசா தொழில் தொடங்குவீங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க அதே நேரத்துல உங்க கூட பயணிக்கக்கூடிய கொஞ்சம் கவனமா இருந்துக்கோணுங்க அதே நேரத்தில் யார்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்க கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க அவங்கள ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே இருங்க அவங்க என்ன பண்றாங்க உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் கவனிச்சுங்க அப்படி கவனிச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்குங்க செவ்வாய் முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகரை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில வருங்க கிடைக்குதோ அப்பெல்லாம் மனதார மனசுல உச்சரிங்க வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை நல்லபடியா உங்களுக்காக அமைச்சுக்கோங்க எடுக்கக்கூடிய வழிகள் என்னமோ அத நல்ல வழியா எடுத்துக்கோங்க உங்களுடைய எண்ணங்களை தெளிவா வைங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க ஆடம்பர வாழணும் எண்ணம் நம்ம எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்குங்க மனுஷனா அடிப்படை விஷயத்தில இருந்து ஒரு ஆசை இருக்கதாங்க செய்யும் உண்ண உணவு வேணும் இருக்க இடம் வேணும் உடுத்ததுக்கு ஒரு உட வேணும் இதெல்லாம் குறையில்லாம நம்ம பெறணும் லைஃப்ல அப்படிங்கறது எல்லாருத்துடைய மனசுல இருக்கதாங்க செய்யும் நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்குது குடும்ப நபர்கள் இருக்காங்க இருக்காங்க எல்லாருக்கான எதிர்காலம் அப்படிங்கறதுக்காக ஒவ்வொரு நாளும் உடச்சுகிட்டு இருக்கோம் இந்த வீடியோ பதிவு பார்க்க கூடிய ஒவ்வொருத்தவங்களோட மனசாட்சியா இருந்து நான் சொல்றேங்க உங்களோட எதிர்காலம் மிகவும் சிறப்பா இருக்கும் யாரும் கவலைப்படாதீங்க மனசுல மன அழுத்தத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு அதுதான் உங்களுக்கு முதல் எதிரியா இருக்கு அதனால தயவு செஞ்சு அமைதியா இருக்கு கத்துக்கங்க கடந்த காலகட்டமா அதையும் மனசுல போட்டு ராசிக்காரங்க தூக்கமே இருந்திருக்காது இனி வரக்கூடிய அருமையான இருக்க போகுதுங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்பவும் சந்தோஷங்க மன நிறைவோட சொல்ற மகிழ்ச்சியா போயிட்டு வாங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்க அங்க போய் திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்துல அந்த முருகனுடைய பாதத்தை தொட்டு வணங்குங்க நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கறத கரெக்டா பார்த்து பண்ணிட்டு வாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் நம்மள வந்து சேரக்கூடிய அதிர்வலைகளை நம்புங்க அதுதான் நடைமுறையில சாத்தியமா இருக்குங்க அதிர்வலைகள் தான் நாம வணங்கக்கூடிய இறைவனுங்க இறைவனுடைய அருள் தான் நமக்கு அதிர்வலையா வந்து சேருதுங்க அந்த அதிர்வலைகள் நல்லதை யோசிக்க வைக்குது நல்லதை சிந்திக்க வைக்குது நல்லதை செயல்படுத்த வைக்குது எதிர்காலத்தை பத்தி நல்ல சிந்தனைகள் நம்ம மனசுல ஓட வைக்குதுங்க இந்த உலகத்துல நம்ம எதை விதைக்கிறோமோ தாங்க அறுவடை செய்ய முடியும் உங்களுக்கு இங்க நிறைய பேர் கட்டுதான் நினைக்கலாங்க நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கலாம் பல துரோகங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம் ஆனா நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்க வலிமையா இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்தையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இங்க யார் நினைச்சாலும் உங்களோட முன்னேற்றத்தை அசைக்கவே முடியாதுங்க நீங்க முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க நல்லதை செய்யுங்க நல்லத ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான இருக்க போகுதுங்க அப்படிங்கறத நான் முழுமையா நம்புறேங்க அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாம் இந்த மாதம் பணவரத்து அதிக அளவில் இருக்க போகுது எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுத்துங்க உங்க வாழ்க்கையில முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது பொறுமையா பொறுப்பா முடிவிடுங்க வீண் வாதங்கள்ல கலந்து கொள்ள வேண்டாங்க மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க பொறுமைய கடைபிடிச்சா போதுங்க உங்க வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா வெற்றி வந்துருங்க தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக பரணி நட்சத்திரங்க உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க வீண் முடிக்க போறீங்க வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருக்குங்க எவ்வளவு அலைஞ்சாலும் உழைப்புக்கேற்ற வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வந்து சேருங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க திருமண தடை இருக்கிறவங்களுக்கு தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது போகுது வாங்க வீடு வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க அடுத்ததாக கார்த்திகை ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாசம் குடும்பத்துல திடீர் செலவுகள் ஏற்படலாம் கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்திக்கங்க சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்க போறீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் அருமையா இருக்குங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனுக்கு நெய் தீபம் வைத்து வணங்கி வாங்க உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்